எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. உலகெங்கிலும் உள்ள சில சுவாரஸ்யமான இடங்களுக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் சென்றுள்ளோம். இந்த வீடியோவில் ஜப்பானின் தலைநகரான டோக்கியோ நகரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம். டோக்கியோ நகரம் பாரம்பரியமும் புதுமையும் இணைந்தே உள்ளது. டோக்கியோ ஜப்பானின் பொருளாதார இயந்திரமாகும். நகரத்தின் மக்கள் தொகை 2024இல் 37 மில்லியனுக்கும் அதிகமாகும். இது மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நகரமாக திகழ்கிறது. இது உலகளாவிய சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிரபலமான இடமாகவும் 2024ஆம் ஆண்டில் 36 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை ஈர்த்தது. இந்த நகரம் உலகின் மிக உயர்ந்த வாழ்க்கைத் தரங்களில் ஒன்றாகும். சிறந்த சுகாதாரம், பொது போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. டோக்கியோவிற்கு பறக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு நகரத்தில் 2 விமான நிலையங்கள் உள்ளன. ஹனேடா விமான நிலையம் மற்றும் நரிதா விமான நிலையம். ஹனேடா விமான நிலையம் பெரிய விமான நிலையமாகும். மேலும் நகரத்திற்கு அருகிலும் உள்ளது. நரீதா விமான நிலையம் ஆரம்பத்தில் சர்வதேச விமானங்களுக்காக உருவாக்கப்பட்டது மற்றும் நகர மையத்திலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த வீடியோவில் டோக்கியோவின் வரலாற்றை பார்ப்போம். நகரத்தின் மிகவும் பிரபலமான அடையாளங்கள் சிலவற்றை பார்ப்போம். மேலும் இந்த பரந்து விரிந்த பெருநகரத்தை இவ்வளவு சிறப்பானதாக்குவது எது என்பதை பார்ப்போம். டோக்கியோ நகரத்தை பற்றியும் அதன் தனித்துவத்தை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. தொடர்வதற்கு முன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் இது போன்ற வீடியோக்களை உங்களிடம் கொண்டு வர எங்களை ஊக்குவிக்கும். டோக்கியோவின் வரலாற்றிலிருந்து ஆரம்பிக்கலாம். முதலில் ஏடோ என்று அழைக்கப்பட்ட டோக்கியோ 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஒரு சிறிய கிராமமாக இருந்தபோது ஒரு சுவாரஸ்யமான கடந்த காலத்தை கொண்டுள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் டோகுகாவா ஷோகுனேட்டின் போது டோக்கியோ ஒரு பெரிய அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார மையமாக வளரத் தொடங்கியது.
பல நூற்றாண்டுகள் நிலப்பிரபுத்துவ ஆட்சிக்குப் பிறகு 1868ஆம் ஆண்டில் மெய்ஜி மறுசீரமைப்பு டோக்கியோவின் வரலாற்றில் ஒரு முக்கிய கட்டத்தை குறித்தது. பேரரசர் கியோட்டோவிலிருந்து டோக்கியோவிற்கு குடிபெயர்ந்தார். இது ஜப்பான் ஒரு நிலப்பிரபுத்துவ சமூகத்திலிருந்து நவீன தேசிய அரசுக்கு மாறுவதை குறிக்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் டோக்கியோ ஒரு பரபரப்பான பெருநகரமாக மாறியது. இரண்டாம் உலகப் போரின் போதும் அதற்கு பின்னரும் டோக்கியோ பெரும் சவால்களைச் சந்தித்தது. போரின் போது நகரம் கடுமையாக குண்டு வீசப்பட்டது. ஆனால் நகரத்தின் மீட்சி விரைவாக இருந்தது. 1960கள் மற்றும் 70களில் டோக்கியோ உலகின் மிகவும் முன்னேறிய நகரங்களில் ஒன்றாக மாறியது. பொருளாதார சக்தியாக அதன் பங்கிற்கு களம் அமைத்தது. டோக்கியோவில் பழையதும் புதியதும் கலந்த பல இடங்கள் உள்ளன. நகரத்தின் வளமான கலாச்சாரம் மற்றும் முன்னேற்றத்தை வெளிப்படுத்தும் சில பார்க்க வேண்டிய இடங்களைப் பற்றி விரைவாக பார்ப்போம். முதலில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று டோக்கியோ டவர். பாரிஸில் உள்ள ஈபிள் கோபுரத்தால் ஈர்க்கப்பட்டு டோக்கியோ டவர் 1958வது ஆண்டில் கட்டப்பட்டது. டோக்கியோ டவர் 333 மீட்டர் உயரம் கொண்டது மற்றும் 2010ஆம் ஆண்டு வரை ஜப்பானின் மிக உயரமான கட்டமைப்பாக இருந்தது. இது நகரத்தின் கண்கவர் பரந்த காட்சிகளை வழங்குகிறது. மேலும் தெளிவான நாளில் நீங்கள் மவுண்ட் ஃபூஜி வரை காணலாம். இப்பொழுது டோக்கியோ ஸ்கைட்ரீ ஜப்பானின் மிக உயரமான கட்டமைப்பாகும். இது 634 மீட்டர் உயரத்தில் நிற்கிறது.
350 மீட்டர் மற்றும் 450 மீட்டர் உயரத்தில் உள்ள இரண்டு கண்காணிப்பு தளங்களிலிருந்து டோக்கியோ முழுவதையும் அற்புதமாக காண முடியும். 2012இல் திறக்கப்பட்ட ஸ்கைட்ரீ வெறும் ஒளிபரப்பு கோபுரம் மட்டுமல்ல. இங்கு ஷாப்பிங் மால்கள், உணவகங்கள் மற்றும் ஒரு கண்கவர் மீன்வளமும் உள்ளன. டோக்கியோ கோபுரம் மற்றும் ஸ்கைட்ரீயை பார்த்தவுடன் நீங்கள் சுகிஜி ஹோங்கன்ஜி புத்த கோவிலுக்குச் செல்ல வேண்டும். இந்த கோயில் முதலில் 1617ஆம் ஆண்டில் அசகுசா மாவட்டத்தில் நிறுவப்பட்டது. மேலும் 1934ஆம் ஆண்டில் அதன் தற்போதைய இடத்திற்கு மாற்றப்பட்டது. நீங்கள் ஷிபுயா கடவையையும் பார்க்க வேண்டும். இந்த சந்திப்பை நீங்கள் திரைப்படங்களிலும் புகைப்படங்களிலும் பார்த்திருக்கலாம். இது உலகின் மிகவும் பரபரப்பான பாதசாரி கடவைகளில் ஒன்றாகும். விளக்குகள் பச்சை நிறமாக மாறும்போது நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் கடக்கிறார்கள். இங்குள்ள ஆற்றல் உணரக்கூடியது. மேலும் இது டோக்கியோவின் வேகமான, துடிப்பான வாழ்க்கை முறையின் அடையாளமாகும். டோக்கியோவின் ஆன்மீக பக்கத்தைக் காண மெய்ஜி ஆலயத்திற்குச் செல்லுங்கள். இந்த ஷிண்டோ ஆலயம் ஜப்பானின் நவீனமயமாக்கலில் முக்கிய பங்கு வகித்த பேரரசர் மெய்ஜி மற்றும் பேரரசி ஷோகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது டோக்கியோவின் மையப் பகுதியில் அமைந்துள்ளது. அமைதியான காடுகளால் சூழப்பட்டுள்ளது. நகரத்தின் சலசலப்பில் இருந்து அமைதியான தப்பிப்பை வழங்குகிறது. பழைய டோக்கியோவின் ஒரு பார்வையைப் பெற அசகுசா மற்றும் புகழ்பெற்ற சென்சோஜி கோயிலை பார்வையிடவும். டோக்கியோவின் மிக பழமையான மற்றும் மிகவும் பிரபலமான புத்த கோவிலான சென்சோஜி ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கிறது. கோயிலுக்குச் செல்லும் நகாமிஸ் தெருவில் பாரம்பரிய நினைவுப் பொருட்கள், தெரு உணவுகள் மற்றும் கைவினைப் பொருட்களை விற்கும் கடைகள் உள்ளன. தொழில்நுட்ப ஆர்வலர்கள், விளையாட்டாளர்கள் மற்றும் அனிம் ரசிகர்களுக்கு அகிஹபரா சிறந்த இடமாகும்.
எலக்ட்ரிக் டவுன் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி சமீபத்திய கேஜெட்டுகள், வீடியோ கேம்கள் மற்றும் அனிம் பொருட்களை விற்கும் கடைகளால் நிரம்பியுள்ளது. நீங்கள் சிறந்த தொழில்நுட்ப பொருட்களை தேடுகிறீர்களானால் இதுதான் சரியான இடம். நீங்கள் தவறவிடக்கூடாத மற்றொரு இடம் ரோப்போங்கி பகுதி. முதலில் அமைதியான குடியிருப்பு பகுதியாக இருந்த ரோப்போங்கி இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய காலத்தில் அமெரிக்க இராணுவம் மற்றும் வெளிநாட்டினர் சமூகத்தினருக்கு பிரபலமான இடமாக மாறியபோது முக்கியத்துவம் பெற்றது. 1960கள் மற்றும் 70களில் ரோப்போங்கி ஒரு பொழுதுபோக்கு மாவட்டமாக மாறத் தொடங்கியது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டினரை ஈர்த்தது. இந்த பகுதி அதன் பார்கள், கிளப்புகள் மற்றும் பொழுதுபோக்கு இடங்களுக்கும் பிரபலமானது. ரோப்போங்கி அதன் பரபரப்பான மற்றும் பிரபஞ்ச சூழலுக்கு பெயர் பெற்றது. டோக்கியோவின் உயர் ரக ஷாப்பிங் மாவட்டமான கின்சாவையும் நீங்கள் பார்வையிடலாம். இது ஆடம்பர பிராண்டுகள் மற்றும் அழகான கட்டிடக்கலை ஆகியவற்றை வழங்குகிறது. சுற்றுலா பயணிகளுக்கு பிரபலமான இடம் டோக்கியோ டிஸ்னிலேண்ட். ஜப்பானின் சிபாவின் ஊராயாசுவில் அமைந்துள்ள இது உலகின் மிகவும் பிரபலமான தீம் பூங்காக்களில் ஒன்றாகும். இது 1983இல் திறக்கப்பட்டது மற்றும் அமெரிக்காவிற்கு வெளியே கட்டப்பட்ட முதல் டிஸ்னி பூங்காவாகும். இது டோக்கியோ டிஸ்னி ரிசார்ட்டின் ஒரு பகுதியாகும். இதில் டோக்கியோ டிஸ்னி சி மற்றும் பல ஹோட்டல்கள் மற்றும் பொழுதுபோக்கு வளாகங்களும் அடங்கும். 115 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த தீம் பார்க் டிஸ்னியின் பிரபலமான படங்கள் மற்றும் கதாபாத்திரங்களை அடிப்படையாக கொண்டது.
ஒர்லாண்டோவில் உள்ள டிஸ்னிலேண்டை போலவே டோக்கியோ டிஸ்னிலேண்டும் World Bazaar, Adventureland, Westernland, Fantasyland, Tomorrowland மற்றும் டூன்டவுன் போன்ற பல கருப்பொருள் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க இடங்கள் Space Mountain, Pirates of the Caribbean மற்றும் ஸ்பிளாஷ் மவுண்டன். இந்த இடங்கள் அனைத்தையும் பார்வையிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு நாள் நேரம் இருந்தால் மவுண்ட் ஃபுஜியை பார்வையிடுவதையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். இது 3776 மீட்டர் உயரத்தில் ஜப்பானின் மிக உயரமான மற்றும் மிகவும் சின்னமான மலையாகும். இது அதன் சமச்சீர் கூம்பு வடிவம், அழகு மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்திற்காக உலகளவில் பிரபலமானது. டோக்கியோவிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மவுண்ட் ஃபுஜியை சுமார் 2 மணி நேரத்தில் அடையலாம். மவுண்ட் ஃபுஜி செயலற்றதாக கருதப்பட்டாலும் அது இன்னும் ஒரு செயலில் உள்ள எரிமலையாகவே உள்ளது. மேலும் விஞ்ஞானிகள் அதன் செயல்பாட்டின் அறிகுறிகளை கண்காணித்து வருகின்றனர். அந்த சிகரத்தில் சுமார் 500 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு கிரேட்டர் உள்ளது. 2013ஆம் ஆண்டில் மவுண்ட் ஃபுஜி யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக நியமிக்கப்பட்டது. அதன் கலாச்சார முக்கியத்துவம் மற்றும் ஜப்பானிய கலை மற்றும் கலாச்சாரத்தில் அதன் பங்கிற்காக அங்கீகரிக்கப்பட்டது. நீங்கள் அதன் உச்சிக்கு ஏறினாலும், அதன் அடிவாரத்தைச் சுற்றி நடைபயணம் மேற்கொண்டாலும், அல்லது அருகிலுள்ள ஏரிகளிலிருந்து காட்சியை ரசித்தாலும், மவுண்ட் ஃபுஜி உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கும். ஜப்பானில் இருக்கும்போது புல்லட் ரயில் என்றும் அழைக்கப்படும் ஷின்கான்சென் ரயில் வழியாக பயணிப்பதை நீங்கள் தவறவிடக்கூடாது. இது ஜப்பானின் அதிவேக ரயில் அமைப்பாகும். இது நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களை இணைக்கிறது மற்றும் ஜப்பானின் பிராந்தியங்களுக்கு இடையே பயணிக்க விரைவான மற்றும் வசதியான வழியாகும். உலகின் அதிவேக ரயில்களில் ஒன்றான ஷின்கான்சென் ரயில்கள் மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். ஷின்கான்சென் முதன்முதலில் 1964ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது.
டோக்கியோவையும் ஒசாகாவையும் இணைக்கும் டோகைடோ ஷிங்கன்சென் ஜப்பானில் பயணத்தில் புரட்சியை ஏற்படுத்தி உலகம் முழுவதும் அதிவேக ரயில்களுக்கான தரத்தை அமைத்தது. ஜப்பான் முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களை இணைக்கும் பல்வேறு ஷின்கான்சென் வழித்தடங்கள் உள்ளன. வழித்தடங்கள் வண்ணக் குறியீடுகளால் குறிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் வெவ்வேறு வேகங்களையும் நிறுத்தங்களையும் வழங்குகின்றன. ஷின்கான்சென் நவீன பொறியியலின் ஒரு அற்புதம் மற்றும் ஜப்பான் முழுவதும் பயணிக்க வசதியான வழியை வழங்குகிறது. டோக்கியோவின் விரிவான மற்றும் திறமையான பொது போக்குவரத்து அமைப்பு காரணமாக டோக்கியோவிற்குள் சுற்றி வருவதும் மிகவும் எளிதானது. டோக்கியோ மெட்ரோ, JR பாதைகள் மற்றும் சின்னமா யமனோட் லூப் ஆகியவை பயணத்தை எளிதாகவும் திறமையாகவும் ஆக்குகின்றன. டோக்கியோ உண்மையிலேயே பண்டைய கலாச்சாரம், நவீன தொழில்நுட்பம் மற்றும் பண்பட்ட சமூகத்தின் சரியான கலவையாகும். நீங்கள் அதன் பழங்கால கோயில்களுக்குச் சென்றாலும் அல்லது அதன் வானளாவிய கட்டிடங்களுக்குச் சென்றாலும் உங்கள் டோக்கியோ பயணம் எப்போதும் உங்கள் நினைவில் இருக்கும். டோக்கியோ ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம் என்பதற்கான ஒரு பார்வையை இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கியிருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இந்த வீடியோவை லைக் செய்யவும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.